வணக்கம் நண்பர்களே. டெட் எக்ஸாம் ஆனாலும் tnpsc exam ஆனாலும் எந்த எக்ஸாம்லையுமே அவங்க கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபோனாசி எண்கள். இதோ இருக்குது பாருங்கள். இந்த பிபோனாசி நம்பர்ஸை வச்சு நிச்சயமாக tnpscலையும் சரி, டெட்டு இல்லை trb செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம்லையுமே ஒரு கொஸ்டின் அவங்க கேட்குறாங்க. இதில் ஒரு முறை என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா tnpscயில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிபோனசின் வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேர்டில் பி என் சி இதெல்லாம் ரெண்டு முறை ஒரு முறைன்ற மாதிரி கொடுத்துட்டு கீழே இருக்கிறதுல எது வந்து பிபோனாசி எண்கள் அப்படிங்கிறதுக்கு கரெக்டான ஸ்பெல்லிங்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த ஸ்பெல்லிங்கையும் சேர்த்தே ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பிபோனாசி நம்பர்ஸ் அதை பற்றின டாப்பிக்கில் மட்டும் கிடையாது, அந்த ஸ்பெல்லிங் என்ன அப்படிங்கிறத கூட ஒரு முறை tnpscயில் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? சி மட்டும் ரெண்டு வாட்டி வரும், மீதி எல்லாம் ஒரு முறை தான் வரும், சரிங்களா? பிபோனாசி கண்டினியூ ஆகிறதுல சொல்கிறேன், சரிங்களா? ஸோ பிபோனாசி நம்பர்ஸ் அப்படிங்கிறது அந்த டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிபோனாசி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு கணிதவியலாளர் தான் பிபோனாசி. இவருடைய இயற்பெயர் லியோனார்டோ பிபோனாசி இல்லை ஃபெனோசி, தமிழில் கொடுக்கும்போது அந்த மாதிரி கொடுப்பாங்க, இங்கிலீஷில் ஃபிபோனசினே தான் சொல்லுவாங்க, சரிங்களா? இவர் தான் இந்த எண் தொடர் வரிசையை உருவாக்கினார். எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். அதையும் சேர்ந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிபோனாசி நம்பர்னா என்ன சார் அப்படின்னா நம்ம டெட்டுக்கான கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லா கொஷின் பேப்பர்லையுமே இந்த பிபோனாசி எண்களை வச்சு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? பிபோனாசி நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, முதல் ரெண்டு நம்பர் 1 1 அப்படின்னு இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடியது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர் ஆட் பண்ணால், உதாரணத்துக்கு 1 1 கூட்டினா 2, 1 2 கூட்டினா 3, 2 3 கூட்டினா 5, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் வரக்கூடியது தான் பிபோனாசி எண்கள். இதோ கண்டினியூவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த பாக்ஸ்லையுமே ஒரு 15 நம்பர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்தடுத்து அவங்க கொஷின் கேட்குறப்பெல்லாம் நிச்சயமாக இது எல்லாமே தேவை. ஸோ ஒன்றாவது நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் கூட்டினா மூணாவது கிடைக்கும். இப்போ நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் சரி, எட்டாவது நம்பரையும் ஒன்பதாவது நம்பரையும் கூட்டினீங்க அப்படின்னா 10வது நம்பர் கிடைக்கும். இன் அதர் வேர்ட்ஸ் இதை மாற்றி எப்படி சொல்லலாம் அப்படின்னா 12வது நம்பர்லேருந்து 11வது நம்பரை மைனஸ் பண்ணிங்கன்னா 10வது நம்பர் கிடைக்கும், சரிங்களா? முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரை கூட்டினா மூணாவது நம்பர் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி பின்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரை மைனஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா பின்னாடி கொஷினில் கேட்கும்போது அவங்க டிஃபரன்ஸ் வச்சு கொஷின் கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஜென்ரலாக சொல்லும்போது ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் அடுத்த நம்பர் மூணாவது நம்பர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிபோனாசி நம்பர்ஸ். எங்கேருந்து தொடங்கும் அப்படின்னா 1 1லேருந்து தொடங்கும், சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், மூன்றாவது உறுப்பானது இரண்டாவது மற்றும் முதலாவது உறுப்பின் கூட்டுத்தொகை. இதை தான் நம்ம சொன்னது. F3ங்கிறது F2 + F1, எஃப்ங்கிறது பிபோனாசி ஆஃப் தேர்ட் நம்பர் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம், Fibonacci of second number first number அப்படிங்கிற அர்த்தம். ஆனால் இதுக்கான ஜென்ரலான ஃபார்முலாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. F of n equal to f of n minus 1 plus f of n minus 2 அப்படிங்கிறது தான் இதோட ஜென்ரல் ஃபார்ம், ஓகேவா? இது அழகாக டயக்ராம் ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. இது இயற்கையில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தேனீக்களுடைய வாழ்க்கையை வச்சு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏ அப்படிங்கிற ஒரு தேனி இருக்குது அப்படின்னா ஏங்கிறது ஆண் தேனி அப்படின்னா அதோட பெற்றோர் யார் அப்படின்னா ஒரு பெண் தேனியாக மட்டும்தான் இருப்பாங்க. இதுவே ஒரு பெண் தேனியோட பெற்றோர் யார் யாராக இருப்பாங்க அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருப்பாங்க. ஸோ பாருங்களேன், இது ஒரு ஆண், இங்கேருந்து தொடங்குறோன்னா 1, இது ஒன்று. இந்த பெண் தேனியோட பெற்றோர்னு பார்க்கும்போது 2 பேர் இருக்காங்க. 2 அந்த பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி. இதில் ஆணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆணுக்கு ஒரு பெண் பெற்றோர் மட்டும்தான் இருப்பாங்க. இதுவே பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் பெண்ணுன்னு பெற்றோர் இருப்பாங்க. ஸோ இங்கே 2. அதுக்கப்புறம் அது எத்தனை ஆகுது அப்படின்னா 3 ஆகுது. இது அப்படியே அடுத்து எத்தனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 5 ஆகுது. இவங்க இதுக்கான விளக்கத்தை ரொம்ப அழகாக கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஆண் தேனி ட்ரோன் பி மற்றும் பெண் தேனி ஃபீமேல் பியின் மரபுரு வரைபடத்தை தான் பின்ன மேலே கொடுத்துருக்காங்க. பெண் தேனீக்கு ஒரு ஆண் தேனி மற்றும் ஒரு பெண் தேனி பெற்றோராக உள்ளனர். ஆனால் ஒரு ஆண் தேனீக்கு ஒரே ஒரு பெண் தேனி மட்டும் பெற்றோராக உள்ளது. ஏனெனில் ஒரு ஆண் தேனியானது ஒரு பெண் தேனியின் கருத்தரிக்கப்படாத முட்டைகளால் உருவாகிறது. சயின்ஸில் படிச்சிருப்போம். அதனால தான் அந்த இடத்துல மேலே பார்த்த படத்தில் ஆண் தேனிக்கு ஒரே ஒரு தாய் மட்டுமே இருந்தார், தந்தை இல்லை. சரியா? கருத்தரிக்கப்படாத முட்டையிலிருந்து உருவாக்குறது தான் அந்த ஆண் தேனி. நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். இங்கே அதை வச்சு இயற்கையிலையும் ஃபிபோனாசி எண்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற உதாரணத்துக்காக கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஃபிபோனாசி எண் தொடரில் அடுத்தடுத்து வரும் இரு எண்களுக்கிடையே உள்ள வித்தியாசம் விரைவாக அதிகரிக்கிறது. அப்படியே ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு 2 நம்பர் 1 1 2 3 5ன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். 3ல் 2 போயிடுச்சுன்னா 1, 5ல் 3 போயிடுச்சுன்னா 2. இதுவே இது அதிகமாக ஆகிட்டே போக போக அந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க கண்டினியூவாக நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரிங்களா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா 15வது உறுப்பு இப்போ பார்க்க போகிறோம், 15வது உறுப்பு 20வது உறுப்புலாம் கேட்குறாங்கன்னா அப்போ இந்த கூட்டலில் நீங்கள் தப்பில்லாமல் பண்ணணும். இதில் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. டெட்டில் 2-3 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. tnpsc இது வரைக்கும் கேட்கல, ஆனால் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபிபோனாசி சீக்வன்ஸில் ஒவ்வொரு மூன்றாவது எண்ணும் 2இன் மடங்காக இருக்கும். ஒரு ஒரு மூணாவது எண்ணும் எதோட மடங்காக இருக்கும் அப்படின்னா 2உடைய மடங்காக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நான்காவது எண்ணும் 3இன் மடங்காக இருக்கும். ஒவ்வொரு ஐந்தாவது எண்ணும் 5இன் மடங்காக இருக்கும். இன்னும் கூட சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஒவ்வொரு ஆறாவது எண்ணும் 8இன் மடங்காக இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு இரண்டாவது எண், ஒவ்வொரு என்ன சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டு, ஒவ்வொரு மூன்றாவது எண்ணில் தொடங்கி, சரியா? ஒரு ஒரு மூன்றாவது எண்ணும் 2இன் மடங்காக இருக்கும். நான்காவது எண் ஒவ்வொன்றும் 3இன் மடங்காக இருக்கும். ஐந்தாவது எண்ணெல்லாம் 5இன் மடங்காக இருக்கும். ஒவ்வொரு ஆறாவது நம்பரும் 8இன் மடங்காக இருக்கும். ஆறாவது எண்ணெய்னா என்ன அர்த்தம்? 6, 12, 18வது உறுப்பு எல்லாம் 8ஓட மடங்காக இருக்கும். இதெல்லாம் எப்படி சார் நான் மனப்பாடம் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணணும் இல்லை, ஆனால் கண்டிப்பாக இங்கேருந்து கொஷின் கேட்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் நம்பர்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். ஒன்றும் இல்லை பாருங்களேன், 1 1 2 3 5 8 இப்படி தானே எழுதணும், 13ன்ட்டு. இதில் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒவ்வொரு மூன்றாவது உறுப்பும், மூன்றாவது உறுப்பு என்ன இருக்குது? 2, 2ஓட மடங்கு. ஒவ்வொரு நான்காவது உறுப்பு, நான்காவது உறுப்பு என்ன இருக்குது? 3, 3இன் மடங்கு. ஒவ்வொரு ஐந்தாவது உறுப்பு, ஐந்தாவது உறுப்பு என்ன இருக்குது? 5, 5இன் மடங்கு. ஒவ்வொரு ஆறாவது உறுப்பு, ஆறாவது உறுப்பு என்ன இருக்குது? 8, 8இன் மடங்கு. ஸோ நீங்கள் ஜஸ்ட் டக்குன்னு அந்த நம்பரை ஒரு ஆறாவது உறுப்பும் இந்த எண்ணினுடைய மடங்காக இருக்கும்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஜஸ்ட் இந்த 6 நம்பரை டக்குன்னு எழுதுனீங்கன்னா அந்த நம்பர் முதல்ல ஆறாவது நம்பர் என்ன வருதோ அதுதான் ஆன்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம புரியுதா? டெட்டில் அதை ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க.
இதில் ஜென்ரலான கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா இது கேவாவது ஃபிபோனசி உறுப்பு எஃப் ஆஃப் கேவின் மடங்காகும். ஜஸ்ட் இதை தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க, இப்போ சொன்னது தான். சரிங்களா? அடுத்தது 16வது ஃபிபோனசி எண் என்ன? இதில் சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 11வது, 16வது கிடையாது, 11வது. சரிங்களா? அது கொஞ்சம் கவனமாக படிக்கணும். 11th Fibonacci number என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு டக்குன்னு தெரியல அப்படின்னா என்ன பண்ண, உட்காந்து நம்ம மெமரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. 16வது என்ன வரும், 20வது என்ன வரும்ட்டுலாம். அப்போ எழுதி பார்த்துக்கலாம். 1 1 2 3 5. கரெக்டாக? அடுத்து ஒரு 5 5 பிரித்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது 3 5 8 13 21 34 55. அடுத்தது 34 55 கூட்டினோன்னா 89. இதுதான் 11வது நம்பர். ஸோ 11வது ஃபிபோனசி எண் 89 இப்படின்னு எழுதிடலாம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எஃப்என் என்பதில் n equal to 8 எனில் பின்வரும் எது உண்மையாகும்? அதாவது எட்டாவது உறுப்பு. இப்போ தான் சொன்னோம், எந்த ஒரு நம்பரும் அதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பரை கூட்டினா வரக்கூடியதுக்கு சேமாக ஈக்குவலாக இருக்கும்னு. அப்போ 8னா எதை எதை கூட்டினா ஈக்குவலாக வரும்? ஏழாவது உறுப்பையும் ஆறாவது உறுப்பையும். எங்கே இருக்குது? தோ ஏழாவது உறுப்பையும் ஆறாவது உறுப்பையும் கூட்டுறதுக்கு சரியாக இருக்கும். கழித்தலோ பெருக்கலோலாம் கிடையாது. அதை கொஞ்சம் கவனமாக போடணும். சரிங்களா? அடுத்ததாக ஃபிபோனசி எண் தொடரில் ஒவ்வொரு மூன்றாவது உறுப்பும் டேஷின் மடங்காகும். இப்போ தான் சொன்னோம், ஒரு ஒரு மூணாவது உறுப்பும் எதோடைய மடங்காக இருக்கும்னா ரெண்டுடைய மடங்காக இருக்கும். ஃபிபோனசி எண் தொடரில் ஒவ்வொரு டேஷாவது உறுப்பும் 8இன் மடங்காகும். எப்படி கேட்குறாங்கன்னு தெரியுதா? ஒவ்வொரு ஆறாவது உறுப்பும் 8இன் மடங்கு. ஜஸ்ட் now இப்போ தான் சொன்னோம் இல்லையா? அடுத்தது 18வது மற்றும் 17வது ஃபிபோனசி எண்களுக்கு இடையில் உள்ள வித்தியாசம். இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம் இந்த ரெண்டு கொஷினுக்கும். சரியா? ஃபிபோனசி எண்கள் நான் ஒரு 12 13 வரைக்கும் இப்போ எழுதி மேலே காட்டணும் இல்லைங்களா? நீங்கள் அதே அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதில் 18வது நம்பர் என்ன வருது, 17வது நம்பர் என்ன வருதுன்னு பார்த்து அது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் வரக்கூடியது ஆன்சர். ஆனால் முன்னாடி ஒரு விஷயம் சொன்னோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். 18வது கண்டுபிடிச்சி 17வது கண்டுபிடிச்சி தான் மைனஸ் பண்ணணும்னு கிடையாது. 18வது உறுப்பும் 17வது உறுப்பும் எப்படி வந்திருக்கும்? 18 16ஐயும் 17ஐயும் கூட்டினா தான் 18 வந்திருக்கும். ஸோ டிஃப்ரென்ஸ் கேட்குறாங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணால் போதும்னா இந்த இடத்துல 16வது உறுப்பு கண்டுபிடிச்சிங்கனாலே போதும். புரியுதா? நீங்கள் 17 18 வரைக்கும் எழுதிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. 16வது உறுப்பு தான் 17க்கும் 18க்கும் டிஃப்ரென்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். மேலேயே சொன்னோம் பாருங்கள். அப்போ நீங்கள் இந்த இடத்துல 16வது உறுப்பு கண்டுபிடிச்சிங்கனாலே அதுதான் உங்களோட ஆன்சராக இருக்கும். ஸோ இது ஒரு ஃபஸ்ட்டு கேள்வியாக வச்சுக்கோங்க நீங்கள் எனக்கு ஆன்சர் சொல்ல போகிறதுக்கு. இந்த கேள்விக்கு கீழே ஆன்சர் சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்தது இன்னொன்று, ஃபிபோனசி தொடரின் 6வது மற்றும் 5வது இடையே உறுப்பிற்கு இடையேயான வேறுபாடு. இது ஈஸியாக சொல்லிடலாம். நீங்கள் 6வது 5வது கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணாலும் சரிதான், இல்லாட்டி என்ன பண்ணால் போதும், 4வது உறுப்பு என்னன்னு தெரிஞ்சாலும் போதும், அதுக்கு ஆன்சர் சொல்லிடலாம். கரெக்டாக? அப்போ இது ஃபஸ்ட்டு கொஷின், இது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கீழே எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்த இவற்றை முயல்களில் ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபிபோனசி எண் தொடரில் 10வது உறுப்பை காண்க. இது இன்னும் ஈஸி தானே. நேரடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா 10வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. 10வது உறுப்பு நம்ம போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 55. மேலே கூட எழுதி காட்டணும் பாருங்கள். அது பிபோனாசி எண் தொடரில் 11வது மற்றும் 13வது உறுப்பு கொடுத்துட்டாங்க. 12வது உறுப்பு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, 11 13 கொடுத்துட்டு 12 கேட்குறாங்க. நடுவில் இருக்க உறுப்பு என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். அம்மா புரியுதா? அடுத்ததாக இருக்கிறத கேட்குறாங்கன்னா ப்ளஸ் பண்ணணுமா, முன்னாடி இருக்கிறத கேட்குறாங்க இல்லை நடுவில் இருக்கிறத கேட்குறாங்கன்னா மைனஸ் பண்ணணுமா? அப்போ அவ்வளோதான். 233லேருந்து 89 மைனஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சிச்சு. மைனஸ் பண்ணோன்னா 144. அதுதான். அப்போ 12வது உறுப்பு 144. இன்னொரு விஷயம் நீங்கள் ஈஸியாக அதில் கவனிக்கலாம். 12வது உறுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் நம்பராக இருக்கும். அதுவும் 12ஓட ஸ்கொயராகவே இருக்கும் 144ன்னு. டெட்டில் ஒரு முறை கேட்டிருந்தாங்க இதை. சரிங்களா? ஸோ 12வது உறுப்பு 144 அப்படி கூட நேரடியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு குறிப்பு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபிபோனாசிங்கன்றது நம்ம பொதுவாக எங்கேருந்து ஆரம்பிக்கும்னு சொன்னோன்னா 1 1ன்னு ஆரம்பிக்கும்னு சொன்னோம். ஜென்ரலாக அப்படி தான் ஆரம்பிக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் கூட ஆரம்பிக்கலாம். எங்கேருந்து தொடங்கலாம்னா 0, 1லேருந்து கூட தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ஃபிபோனாசின்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் யோசிக்கும் போது எங்கேருந்து தான் யோசிக்கணும்னா 1, 1லேருந்து தான். அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள். இரண்டு அடுத்தடுத்த ஃபிபோனாசி எண்கள் சார்பகா எண்களா? சார்பகா எண்கள்னா எஸ், HCF 1 வரணும். முன்னாடியே சொல்லியிருக்கோம். ரெண்டு எண்களோட HCF 1ன்னு வந்துச்சுன்னா அது சார்பாக எண்கள். இப்போ நம்ம சொன்ன நம்பரில் நீங்கள் அடுத்தடுத்து இருக்கிற எந்த நம்பரை எடுத்தீங்கனாலும் அதுக்கு HCF என்ன தான் வரும்னா 1 தான் வரும். ஸோ அடுத்தடுத்த ரெண்டு ஃபிபோனாசி எண்கள் என்னவா தான் இருக்கும் அப்படின்னா கோ பிரைம் நம்பர்ஸ், சார்பகா எண்களாக தான் இருக்கும். அதே மாதிரி இயற்கையில் ஃபிபோனாசி எண்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நத்தைக்கூட்டின் சுருள் வடிவம், மரக்கிளை, இதழ்களுடைய வரிசை அமைப்பு, சூரியகாந்தி பூவுடைய விதைகள், டெய்ஸி பூ. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல நம்ம ஃபிபோனாசி எண்களை காண முடியும். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்கம்மா. இதெல்லாம் கொடுத்துட்டு இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பொதுவான ஒற்றுமை என்ன அப்படின்னு கேட்பாங்க. இது எல்லாமே ஃபிபோனாசி எண்களை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. அடுத்து அந்த மோனலிசா உருவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மோனலிசா உருவமும் கூட ஃபிபோனாசி எண்களுக்கான ஒரு உதாரணம் தான். தங்க விகிதம், இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தங்க விகிதம் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த 9th unit 2 விகிதமுறை எண்கள் விகிதமுறா எண்கள் சொல்லும்போது அந்த இடத்துல தங்க எண்களை பற்றி சொல்லியிருப்போம். ஃபிபோனாசி எண்கள்லையும் ஒரு ஒரு அடுத்தடுத்த ரெண்டு எண்களை வகுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய அது தங்க விகிதத்துக்கு நியரஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. தங்க விகிதத்துடைய வேல்யூ 1.618. இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். தங்க விகிதத்துடைய மதிப்பு 1.618. இந்த ஒரு பாயிண்ட்டை இந்த இடத்துல தெரிஞ்சுக்கோங்க போதும். சரிங்களா? அடுத்ததா இந்த ஃபிபோனாசி எண்கள் மாதிரியே இன்னொரு எண்கள் இருக்குது. அதுதான் என்னது அப்படின்னா லூகாஸ் எண்கள், Lucas numbers அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிபோனாசி எண்கள் மாதிரியே தான். ஆனால் என்ன சின்ன வித்தியாசம்னா ஃபிபோனாசி எண்கள் 1 1ன்னு ஆரம்பிக்கும் இல்லையா, இது 1 3ன்னு ஆரம்பிக்கும். அது மட்டும்தான் வித்தியாசம். 1 3 மீதி எல்லாம் அதே. இந்த ரெண்டு நம்பரை கூட்டினா 1 3 4, 4 3 7ன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபிபோனாசி எண்கள்ன்றது 1 1ன்னு ஆரம்பிக்கும். லூகாஸ் எண்கள் அப்படிங்கிறது 1 3ன்னு ஆரம்பிக்கும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் லூகாஸ் எண்களை பயன்படுத்தி கொஷின் கேட்கல, ஆனால் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோ ஏற்கனவே ஒரு ரெண்டு கொஷின் உங்களுக்கு கீழே கமெண்ட்ல ஆன்சர் சொல்ல சொல்லியிருந்தேன்னா இது மூணாவது கொஷினாக வச்சுக்கோங்க. என்ன கேள்வி பாருங்களேன். 1 3 4 7 என்ற லூகாஸ் தொடரின் 11வது உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. இதே மாதிரி இந்த சீக்வன்ஸை கண்டினியூ பண்ணிகிட்டே போங்க.
இதில் 11வதா என்ன நம்பர் வருதோ அது என்னங்கிறது தான் இவங்களுடைய கேள்வி. இது மூணாவது கேள்வி. ஏற்கனவே ஒரு ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருந்தேன், இது ஒன்று மூணு. இந்த மூணு கேள்விகளுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ தான் பிபோனாசி எண்கள், லூகாஸ் எண்களை பற்றின வீடியோ. இது தெரிஞ்சிருந்தால் போதும். நிச்சயமாக tnpscலையும் கொஸ்டின் கேட்குறாங்க, trb டெட்லேயும் கொஸ்டின் கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு மார்க் trb இருந்தால் ஒரு மார்க், tnpsc இருந்தால் 1.5 மார்க் எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஓகேம்மா, thank you.